My dear friends, எல்லாருக்குமே வந்து குட் ஈவினிங். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு ட்ராஜடியான வேலை தான் பண்ண போகிறேன். ட்ராஜடியான வேலைனா ஹேர் கட் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு கீழே ஃபுல்லாக சரியான ஹேர் ஃபால் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாக கட் பண்ணலான்னு சொல்லிட்டு, ஆனால் என் ஹஸ்பண்ட் தெரியாமல் தான் நான் மட்டும் வந்திருக்கேன் வெளியில் கடைக்கு போகிறேன்னு. இப்போ வந்து இதை கட் பண்ணிவிட்டு அவருக்கு போய் காமிக்க போகிறேன். என்ன நடக்க போதோ தெரில. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹேர் கட் எப்படி பண்ணுறோன்றதை பார்ப்போம்.
நாளாக கேட்டுட்டு இருந்தேன் முடி வெட்டணும் வெட்டணும்னு. வெட்டவே கூடாது. நானாக கீழே ரொம்ப நாய் வால் நாய் வால் விட கேவலமாக இருக்கேன் முடி. ஸோ அதில் தான் நானே அப்பாயின்மெண்ட் போட்டு வந்திருக்கேன். ஸோ டோனி அண்ட் கையில் தான் வெட்டுறேன். யூஸ்வலாக அங்கே தான் நான் போவேன், எங்கள் ஊரில் இருக்க டோனி அண்ட் கை. ஸோ வாங்க நம்ம வந்து எப்படி ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகுறேன், எப்படி இருக்க ஷைலஜா எப்படி ஆறேன்றதை பார்க்கலாம்.
Here but N hair பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப டென்சிட்டி வந்து கீழெல்லாம் குறைஞ்சி போச்சு, நாய் வால் மாதிரி இருக்குது. பட் இந்த இடத்துல வந்து டென்சிட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ டாப் ஸ்டைலிஸ்ட் தான் கேட்டிருக்கேன். ஸோ எப்படி வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றத பாருங்கள். ஹேர் கட்க்கு முன்னாடி வந்து ஹேர் வந்து நல்லா வாஷ் பண்ணுறாங்க. ஹேர் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஹேர்லாம் வாஷ் பண்ணிக்கிறாங்க. ஸோ என்ன ஸ்டைல் கட் பண்ணுன்றது ஸ்டைலிஷ் வந்து வந்து சொல்லுவாங்களாம். ஸோ let see, N hair பாருங்க எப்படி இப்படி தான் இருக்குது, வெரி தின் ஆயிடுச்சு.
You've been shattered, you've been broken down. Heart is beating, still won't make a sound. It feels like an angel straight from heaven, just like my lucky number seven. You're my shooting star. We're running round in circles. Love feels so invincible. Feel you when there's no one around. Your beauty's so amazing. I will always hold you down. Your heart will be kept safe and sound. But I don't wanna love you when I'm faded. Faded. You're the picture perfect, you're my mind painted. And I don't wanna lose what we've got tonight, baby, cause your love's like a dynamite. I don't wanna love you when I'm faded. I can feel your heart need to save it, cause your love's underrated.
Finally வந்து நான் ஒரு பெஸ்ட் ஹேர் கட் பண்ணிட்டேன். I done my hair cut. But இன்னைக்கு என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு வீட்டில் வந்து பாருங்கோ. இருங்க, இருட்டாயிடுச்சு, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்றதை பார்க்கலாம். ஷார்ட்டாக தான் கட் பண்ணுறேன், அதாவது கொஞ்சமாக தான் கட் பண்ணுறேன்னு சொன்னார். ஆனால் இவ்வளோ ஷார்ட்டாக அவர் கட் பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. பட் இருந்தாலும் வாங்க, ஹேர் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கு?
கன்றாங்க.
இருக்கு சொல்லிட்டு
சகிச்சு கொள்ள.
உண்மையை சொல்லுங்க ஐயா.
முடி நல்லா இருக்கா நல்லா இல்லையா? ராஜ் ராஜ்குமார் வேற வந்து ரெண்டு பேரும் செம்மையா கலாய்க்கிறாங்கப்பா.
எப்பா முன்னாடி எடுத்து போட்டு தானே வேணுமா?
இங்க பாரு.
கலாய்க்கலாம் இல்லைங்க, முடி எடுத்து போடணும்ல நீங்க முதல்ல.
ஆ எப்படி இருக்கு ஹேர் ஸ்டைல்?
நீங்க
எப்படி இருக்கு?
ஹேர் ஸ்டைல் அது சொல்லணும்னா நீங்க முதல்ல எடுத்து முடி என்ன ஹேர் ஸ்டைல் பண்றீங்கன்னு தெரியணும்ல.
என்ன முடிய முடியே இல்லையா எனக்கு? ஹேர் ஸ்டைல் பண்ணவரே ஏதோ இப்படிதான் இருக்கு.
ஹேரே இல்லை, ஹேர் ஸ்டைல் எங்கன்னு தெரியல எனக்கு.
ம்
இங்க பாரு, இங்க ஒரு மனம் வருத்தப்பட இல்லை, அதாவது புரியுது.
பொண்டாட்டியை இப்படி சொல்றாரு.
இல்ல இல்ல நீ சொல்ல ஏதோ பண்ண.
சகல டென்ஷன் ஆகுறாரு, அமைதியா இருங்க.
நீங்க எனக்கு ராஜ்குமார் அதனால தப்பிச்சிட்டேன். ஓ காட் கிரேஸ்.
இல்ல செம்ம காண்டா வராரு, தெரியுது. சூடாகுது சூடாகுது. எவன் வெட்டான்னு தானே கேக்குறீங்க?
நீ எஸ்எஸ்ஆர் உருக்கண்ணை வச்சு உன்னோட தலையை நீளமா வளர்த்தெடுக்கணும்.
இல்ல அது ரெண்டாவது பண்ணிக்கலாம் ஐயா. இல்ல இது என்ன கட்டிங்? இது எனக்கு தெரியல, இது என்ன கட்டிங்?
இது வந்து பட்டர்ஃப்ளை கட்டிங்.
என்னது
பட்டர்ஃப்ளை கட்டிங்.
எப்படி அப்படின்னா பட்டர்ஃப்ளை என்ன?
பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை விங்ஸ் மாதிரி இருக்குல்ல, இப்படி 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 இருக்குல்ல.
பட்டர்ஃப்ளையா? வண்ணாத்தி பூச்சி மாதிரி இப்படி பறக்கிற மாதிரியா?
சிறகடிச்சு பறக்கணும். அதாவது பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். நீ
எவ்வளோ?
இருங்க, பேக் கேமரால வாங்கினாரு.
இல்லை,
எவ்வளவு?
Seven hundred.
அடி பாவி, நானே கத்திரிக்கோலால வெட்டிருப்பேன் அடி பைத்தியம்.
ஏ அவர் கட்
என்ன பேச்சு பேசுனா சொல்லுங்க ஐயா.
நீ
அடிப்பேன் நாயே. இவர் நான் எந்த அந்த இருநூறு ஐயா ஐயா இருநூறு ரூபாய்க்கு வாங்கின அந்த இதுல ஐயா வெட்டுறேன்.
நெகமா நெகமா வெட்டுவாரு. அதான் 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 ஆ
அதை போட்டு இப்படி ரைஸா வெட்டி விட அங்க போன கேட்பான், நீ என்ன பட்ஜெட் கட்டிங்க நீ? டே போடா, நானே இந்த இது வெள்ளை முடி தெரியக்கூடாது அவ்வளோத்தையும் இழுத்து விடுறடான்னு சொல்லி நான் சொல்லிட்டு வரேன்.
சரி, இப்ப இது வர்த்தான கட்டிங்கா? நல்லா தான் கட் பண்ணியிருக்காரு, அழகா பொறுமையா.
இது வெர்த்தான கட்டிங்கான்னு கேட்டா சொல்ல முடியாது, அது கஷ்டம்.
அதெல்லாம் தேவையில்ல, அழகா இருக்கா இல்லையா?
அழகாவா
ம் நீ
அழகாவா? அது வந்து
அழகா யோ யோசிச்சு சொல்றேன் ஐயா, யோசிச்சு சொல்றேன்.
ஐயா நீங்கள் சொல்லணும். ஐயா நீங்கள் சொல்லணும், நான் சொல்லுவேன், நான் டக்குன்னு சொல்லிடுவேன்.
அதையில அழகாண்டா யோசிச்சு சொல்றேன்.
நீங்கள்
ஏன் நல்லா தான் இருக்கு. இப்போ வியூவர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க பாரு.
ஐயா
ஓ
ஆமா,
ஐயா நீங்கள் நீங்கள் தான் பேசணும் இதை பற்றி. நான் எதுவும் பேச முடியாது.
ஃபைனலாக வந்து ராஜ்குமார் இருந்ததால் ஓரளவு சமாளிச்சிட்டேன். பட் எனக்குமே இந்த கட்டிங் வந்து பிடிச்சிருக்கு.
அட பாவி மனுஷா சொல்லிருக்கலாமே ஐயா, எந்த உங்க கடையில சாப்பாடு வாங்கணும்னு சொல்லிருக்கோம்.
ஏன்னா ரொம்ப முடி வந்து கீழே கொட்டி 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 நாய் வால் மாதிரி இருந்தது. பட் இது ஓகே, எனி டைமும் நான் விரிச்சு போட்டுட்டு தான் இருக்கேன், கொஞ்சம் வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். ஓகே, நீங்களும் லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அது அது ரைஸ் ரைஸ் வந்து முட்டை வாங்கலாம்.
ஏன்னா ஒரு இயர்லி டூ இயர்ஸ் ஒன்ஸ் வந்து இப்படி கட் பண்ணிவிடுவேன் ஹேர் வந்து, அப்போ தான் வந்து கொஞ்சம் க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு.
முட்டை கொத்து வாங்கணும்னா முக்கியில வாங்கணும். முகி முக்கியில
ஓகே, கண்டிப்பாக இந்த ஹேர் ஸ்டைல் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அது நீங்க ராச வாங்குறீங்க,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னைக்கு ஒரு நம் சம்பவம் வந்து ராஜ்குமாரால் தடுக்கப்பட்டது.
அதுக்கு பக்கத்துல
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட சஜஷன் சொல்லுங்கள், திட்டாதீங்க.
சொல்லிக்கலாமே. ஐயோ கடவுளே.
பாய் மக்களே, பாய்.